அதன் பின்பு தற்போது ரோட் ஷோ நடந்து கொண்டிருக்கிறது இந்த ரோட் ஷோ ஆனது நான்கு கிலோமீட்டர் தூரம் நடைபெறுகிறது வழக்கமா இந்த ரோட் ஷோ ஆனது காரில் அவர் சென்று மக்கள் வரவேற்பார்கள் என்ற திட்டமிட்டது திட்டமிட்டு ஆனால் இவர் கிட்ட நாலு கிலோமீட்டர் தூரம் அவர் நடந்தே வந்து ஒவ்வொரு மக்களையும் சந்தித்து எல்லோருடையும் கை குலுக்கி சகஜமாக பேசி வருகிறது மக்களிடையே பெரிய ஒரு புதிப்பை ஏற்படுத்தி உள்ளது இதற்காக மிகுந்த பாதுகாப்பு ஏற்பாடுடன் முதல்வர் மக்களை சந்தித்து இந்த ரோட் ஷோ நடந்து கொண்டிருக்கிறது உங்கள் விவரங்களுக்கு நன்றி ஆரோக்கியசாமி குறைந்த விலை நிறைந்து தர தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில் ஜெய்சந்திரன்